நான் யார் தெரியுமா? நாற்பத்தைந்து, சிங்கப்பூர். ஒரு வாரத்தில் திரும்பி வந்தான். அம்மாவுக்கு பரிசு, சத்யாவுக்கு பரிசு, அனுவுக்கு பரிசு வாங்கி வந்தான். நாட்டை பற்றியும் ஊரை பற்றியும் விவரித்தான். முக்கியமாக அங்குள்ள மக்களையும் ஷாப்பிங் மாலையும் கண்டு வியந்திருக்கிறான். கான்ஃபரன்ஸ் நன்றாக முடிந்தது என்றான். அநேக ப்ரொஃபஸர்களின் ஃபோன் நம்பர்களை வாங்கி வந்தான். போட்டோக்களை காட்டினான். மொத்தத்தில் அந்த பயணம் அவனுக்கு பயனுள்ளதாக இருந்தது. எங்களுக்கும் பெருமையாக இருந்தது. பிரியாவுக்கு கடிதம் வந்தது. சிங்கப்பூர் செல்ல வேண்டும். ஹைதராபாத்திலிருந்து விமானம் ஏற வேண்டும். வேண்டிய சாமான்களை சேகரித்தோம். பெரிய சூட்கேஸ் வாங்கி வந்தோம். சத்யாவும் வர ஆசைப்பட்டாள். அனுவும் ஆசைப்பட்டான். எல்லோரிடமும் ஆசை வாங்கி சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தோம். ரயில் நிலையத்திற்கு அப்பா, அம்மா, மீனா, கோபி, மதி அனைவரும் வந்து அனுப்பி வைத்தார்கள். உமா அப்பா வீட்டில் தங்கினோம். பாலாஜி லட்சுமியுடன் ஆழ்வார் திருநகர் வாழ்க்கையை பற்றி பேசினார்கள். அந்த நாள் ஞாபகம் அனைவரையும் பரவசப்படுத்தியது. அதிகாலை விமானம் நிலையம் பாலாஜி லட்சுமி வந்தார்கள். பிரியாவுக்கு அனைவரும் வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பி வைத்தோம். நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். முதல் முதலாக விமான பயணம். நெஞ்சில் ஒரு பாரம். கடவுளை வேண்டிக் கொண்டோம். அங்கிருந்து பாலாஜி சார்மினார் பில்டிங் கூட்டிச் சென்றான். பார்த்து ஆச்சரியப்பட்டோம். பிர்லா மந்திர் பார்த்தோம், வணங்கினோம். நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். சலார்ஜங் மியூசியம் பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்தோம். இரவாகிவிட்டது. தீபாவளி சமயம் ஆதலால் பட்டாசு ஆங்காங்கே வெடித்தனர். பாய்ஸ் படப்பாடல்கள் ஆங்காங்கே ஒலித்தன. வீட்டுக்கு போன் செய்து கோபிக்கு செய்தியை சொன்னோம். மறுநாள் புறப்பட்டு சென்னைக்கு வந்தோம். மீனா பிரியாவையை நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாள். சத்யா ஹைதராபாத் சென்று வந்ததை ஒன்று விடாமல் சொல்லி எல்லோரையும் வியப்படையச் செய்தாள். முக்கியமாக அப்பா அம்மா இருவரும் சந்தோஷப்பட்டனர். சிங்கப்பூர் சென்றதும் பிரியா போனில் பேசி சந்தோஷ செய்திகளை சொன்னாள். கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் சில்வர் ஜூப்ளி ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பரில் லட்சுமி நகரில் விளையாட்டுப் போட்டிகள் நடந்தன. கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. கேரம் போட்டியில் அனு வின்னராக வந்து முதல் பரிசு பெற்றான். ரன்னிங் ரேஸிலும் பரிசு பெற்றான். நிலா பாட்டில் நிரப்பும் போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றாள். அபி ரேபிட் ரேஸில் பரிசு பெற்றாள்.
தூள் படத்தில் வரும் அருவாமிசை என்ற பாடலுக்கு அனு ஆடினான். சித்திரம் பேசுதடி படத்தில் வரும் வாழை மீனுக்கும் விலாங்கு மீனுக்கும் கல்யாணம் என்ற பாடலுக்கு அபி நடனம் ஆடினாள். மற்றும் நிறைய நடனங்கள், நாடகங்கள் நடந்தன. போட்டோக்கள் எடுத்தோம். மீனா, கோபி, சத்யா, புஷ்பா ஆகியோர் வந்தார்கள். புஷ்பா அபியை தூக்கி வைத்து போட்டோ எடுத்தாள். எல்லோரும் சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றோம். பள்ளி ஆண்டு விழா நடந்தது. அனுவும் அபியும் கலந்து கொண்டார்கள். அனுவுக்கு பள்ளி தாளாளர் அனு மேடம் பரிசு கொடுத்தார்கள். அபி கிளி போல வேடமணிந்து நடனமாடினாள். கோபி, பிரியா, சத்யா அனைவரும் வந்து பார்த்து மகிழ்ந்தனர். இந்த சமயம் சாலி சாலிக்கிராமம் கோனார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தேன். ரிலையன்ஸ் மொபைல் வாங்கி ஃபோன் வாங்கினேன். பிஎஸ்என்எல் மொபைல் ஃபோனும் வாங்கினேன். வீட்டில் லேண்ட்லைன் ஃபோனும் இருந்தது. அதனால் எல்லோரிடமும் உடனுக்குடன் பேச முடிந்தது. அம்மாவும் அப்பாவும் பிரியாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னார்கள். இப்போதுதான் சிங்கப்பூர் போயிருப்பதால் சிங்கப்பூரில் வேலை செய்யும் மாப்பிள்ளை பார்க்க ஆசைப்பட்டேன். அன்று சந்திரிகா வயதுக்கு வந்திருப்பதாக பாரதி போன் செய்தார். நானும் மீனாவும் அம்மா அப்பாவுடன் சென்றோம். சடங்குகள் முடிந்ததும் பேசிக்கொண்டு இருந்தோம். பிரியாக்கு மாப்பிள்ளை தேடும் விஷயத்தை பற்றி பேசினோம். பாரதியின் உறவினர் ஒருவர் சிங்கப்பூரில் வேலை செய்வதாகவும் அவருக்கு பெண் பார்ப்பதாகவும் சொன்னார். மேலும் தற்சமயம் பாண்டிச்சேரியில் விடுமுறையில் வந்திருப்பதாகவும் சொன்னார். பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம் என்றேன். போன் செய்தார். அந்த வாரமே பாண்டி சென்றோம். மாப்பிள்ளைக்கு அப்பா இல்லை. அம்மாவும் ஒரு அக்காவும் ஒரு தங்கையும். இருவருக்கும் திருமணம் முடிந்துவிட்டது.